அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய அபூர்வமான சந்திர கிரகணம் இன்று வானில் நிகழுதுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் கூட. பங்குனி உத்திரத்தில் வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் நூறு ஆண்டுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய அரிய நிகழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இது ரொம்பவே ஒரு தனி சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று திங்கட்கிழமை நிகழுது. தமிழ் மாதமான பங்குனி உத்திரமும் இதே நாளில் கொண்டாடப்பட்டு வருது. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு சந்திர கிரகணமாகவும் இது பார்க்கப்படுது. பங்குனி உத்திரத்தில் சந்திர கிரகணம் நூறு ஆண்டுக்கு பிறகு, அது மட்டும் இல்லாமல் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நாளில் இந்த சந்திர கிரகண நிகழ்வை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக கருதுறாங்க. சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய இந்த மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படுது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரக்கூடிய நிலையில சூரியனுடைய நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிர விடாமல் தடுக்கும் போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது. இந்த கிரகணம் தற்போது நிகழும்போது இந்தியாவில் தெரியுமா? இது எப்போது தொடங்கி எப்போது முடிவடையும்? இந்த கிரகணத்தின் போது நாம் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று பங்குனி உத்திரம் கொண்டாடப்பட்டு வர்றதால உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகவே நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் நாம் ஒரு ஜோதிடர்கிட்டையோ அல்லது ஜாதகம் பார்ப்போம் அல்லது கோவிலுக்கு போவோம். அப்போது நம்மளுடைய மனக்குறைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தாங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவினுடைய நம்பர் ஒன் ஜோதிடரால் நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக போய் பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது, அவர் சொன்னது போலவே நடந்தது, பிரச்சனைகள் தீர்ந்து போனது அப்படின்னு சொல்கிறத நாம் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் பவன் நம்பூதிரி அவர்களால் நம்மளுடைய குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை அப்படின்னு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் சொல்லப்படுதுங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். இன்று நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமாக பார்க்கப்படுது. இந்த கிரகண நிகழ்வானது காலை பத்து இருபத்தி மூன்று மணிக்கு தொடங்கி மாலை நான்கு முப்பத்தி ஒன்பது மணிக்கு முடிவடைய இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணமானது நம்ம இந்தியாவில் தெரியாது அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்றதால பெரிதாக எதுவும் பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நாம் கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும், வெளியில் வரக்கூடாது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் நாம் பெரிதாக எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாத ஒரு கிரகணமாக தான் இந்த கிரகணம் இருக்குது. பொதுவாகவே கிரகண நேரங்களில் நாம் இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது, பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த கிரகணமானது எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி இருக்கிறதால இந்த கிரகணத்தை பற்றி நாம் பயந்துக்க வேண்டாம். ஆனாலும் கடவுளுடைய வழிபாடுகளை நாம் இந்த கிரகண நேரத்தில் செய்வது ரொம்பவே நல்லது. அதிலும் குறிப்பிட்டு பங்குனி உத்திர நாளிலேயே வந்திருக்கிறதால முருகப்பெருமானுடைய வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதிலும் குறிப்பிட்டு இந்த நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அதிசயமான கிரகணமாக இந்த சந்திர கிரகணத்தை பார்க்குறாங்க. இது போல வர்றது ரொம்ப ரொம்ப அரிதானது. மீண்டும் நூறு வருடத்திற்கு பிறகு வரும் பொழுது நிறைய விஷயங்கள் மாறுபட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக கருவுற்று இருக்கக்கூடிய பெண்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிரகணத்தின் போது வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சுகள் உடல் மற்றும் மன ரீதியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது அறிவியல் ரீதியான விஷயமா சொல்றாங்க. பொதுவாகவே கிரகணத்தின் போது பல்வேறு விஷயங்கள் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. அதில் நம்ம முன்னோர்கள் காலாகாலமாக கடைபிடித்து வந்த விஷயங்கள் நிறைய இருக்கு. அதில் சந்திர கிரகணத்தின் போது சுவாமி சிலையை தொடக்கூடாது, கோவிலுக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னெல்லாம் நிறைய தகவல்கள் சொல்லுவாங்க. ஆனால் இன்று பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்றதாலையும் இங்கு எந்த விதமான பாதிப்புகள் இருக்காது அப்படின்னு சொல்றதாலையும் வழக்கம் போல கோவில்கள் திறக்கப்பட்டு பக்தர்களுடைய வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல நாம கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்ல கவனமாக இருக்கிறது நல்லது. பொதுவாகவே கிரகண நேரத்துல சாப்பிடாம இருக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. கிரகண நேரத்துல பயணங்கள் மேற்கொள்வது தவிர்க்கிறது இன்னமும் நல்லது. கிரகணம் முடிந்த பிறகு குளிக்க வேண்டும். இது கதிர்வீச்சினுடைய தாக்கத்தை குறைக்கும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. பொதுவாகவே கிரகணங்கள் ஏற்படுத்தும் போது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிகள்லையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ராசிக்காரங்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படாமல் நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த கடவுளுடைய வழிபாடுகளை மேற்கொள்வது மிகவும் நல்லது. அதே போல் ஒவ்வொரு தகவலும் நமக்கு வித்தியாசமாகத்தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் எங்கெங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்க்கும்போது America, Japan, Russia, Ireland, England, Spain, Portugal, Italy, Germany, France, Netherlands, Belgium, தெற்கு நார்வே மற்றும் சுவிட்சர்லாந்தினுடைய சில பகுதிகளில் காண முடியும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாகவும் சொல்கிறாங்க. இந்த கிரகணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதே போல் கிரகண நேரத்தில் நீங்கள் என்னவெல்லாம் கடைப்பிடிப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
மீனராசியில சூரியன் ராகு இணைந்திருக்க, கன்னி ராசியில சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய நாள்ல தான் கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் உருவாகுது. இந்த பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் நிகழ்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. சூரிய சந்திர கிரகணங்கள் வானில் தோன்றக்கூடிய அதிசயம் அப்படின்னு சொன்னாலும் அறிவியல் ரீதியாக இந்த கிரகணங்கள் எப்போதுமே பார்க்கப்படுகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டிற்கான இந்த சந்திர கிரகணம் ரொம்பவே வித்தியாசமானதும் ரொம்பவே ஒரு தனி சிறப்பு கொண்டதும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக நான்கு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடங்கள் நீடிக்கக்கூடியதாக இந்த கிரகண நேரத்தினுடைய அளவை சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்திய நேரப்படி பகலில் சந்திர கிரகணம் நிகழ்றதால தான் நாம் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது அப்படின்னும், இந்தியாவில் தோஷ காலம் எதுவும் பொருந்தாது என்பதும், இதனால கோவில்களில் நடை அடைக்கப்படாது என்றும் சொல்லப்பட்டிருந்தது. பங்குனி உத்திர தினம் அப்படின்னு சொல்றதால முருகன் சிவனுடைய ஆலயங்கள்ல வழக்கம் போல திருவிழாக்கள் நடைபெறும் என்றும், சந்திர கிரகணத்தின் தொடர்ச்சியாக அடுத்த பதினைந்து நாட்கள்ல சூரிய கிரகணமும் நிகழ இருக்கு. அதாவது ஏப்ரல் எட்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ இருக்கு அப்படிங்கிறது கூடுதல் தகவல். ஏப்ரல் எட்டாம் தேதி மீனராசியில ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழும் இந்த சூரிய கிரகணம் என்பதால இந்த கிரகணம் என்பதால இங்கு தெரியாது. மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளில் இந்த சூரிய கிரகணம் தெரியும். மேலும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. இந்திய நேரப்படி பகல் ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு இந்த கிரகணம் நிகழ இருக்கிறதால, மேலும் இங்கு வந்து ந-, இந்த கிரகணம் நிகழ இருக்கிறதால இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்தியாவில் தெரியாது, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளில் இந்த சூரிய கிரகணம் தெரியும் அப்படின்னும், இந்த ஆண்டு இரண்டாவது சந்திர கிரகணம் இரண்டாவது சூரிய கிரகணம் நிகழும் போதும் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதும் கூடுதல் தகவலாக சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த கிரகண நேரத்தில் நாம் வழிபாடு, கடவுளுடைய வழிபாடுகளை மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நல்லது. கடவுளுடைய பெயர்களை உச்சரிக்கலாம், நம்ம வீடுகளில் இருந்தே வழிபாடு செய்யலாம், அல்லது நாம் இப்போது கோவிலுக்கு போய் கூட வழிபாடு செய்யலாம், எந்த விதமான தாக்கமும் இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே இந்த கிரகண நேரங்களில் நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயங்களை கடைபிடித்து வந்திருக்காங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிகழ்ந்ததுங்க. அதே போல் இந்த முதல் சந்திர கிரகணம் பெனும்புரல் சந்திர கிரகணமாக சுமார் நான்கு மணி நேரம் நீடிக்கும் சந்திர கிரகணம் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. பொதுவாகவே இந்த கிரகணங்கள் ஏற்படும் பொழுது நாம் நிறைய விஷயங்களை கடைபிடிக்கிறது வழக்கம்தான். அப்படி கடைபிடிக்கும்போது அந்த கதிர்வீச்சில் இருந்தும் அந்த தாக்கத்தில் இருந்து நாம் நம்மை காப்பாற்றிக்கொள்ள இது போன்ற வழிமுறைகளை கடைபிடித்து வந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
பொதுவாகவே இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது முருகனுடைய சிறப்பான இந்த பங்குனி உத்திர நாளில் வர்றதால முருகனுடைய வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க, நிச்சயமாக நல்லது. ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் பல்வேறு காரணங்களை கடைபிடித்து இந்த கிரகண நேரத்தில் நாம் வர்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பல்வேறு விஷயங்கள் நாம் கடைபிடிக்கிறோம். அதை மட்டும் இல்லாமல் சந்திர கிரகணத்தின் போது சுவாமி சிலையை தொடக்கூடாது, கோவிலுக்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்னெல்லாம் பார்த்தோம். இவையும் நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்த ஒரு விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே தனி சிறப்பு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சந்திர கிரகணத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.